சங்கீதம் 1:1 முதல் 6 வசனங்கள் முடிய வாசிக்க கேட்போம். யார் துன்மார்க்கன்? துன்மார்க்கனுடைய ஆலோசனையில நடக்கப்படாதுன்னு சொல்லியிருக்கு, நடவாமலும். யார் துன்மார்க்கன்? துன்மார்க்கன்னா கர்த்தருடைய ஆலோசனையின் படி நடக்காத எந்த மனுஷனும் துன்மார்க்கன். ஆமென். வேணும்னா இந்த 66 புத்தகத்தையும் கக்கத்தில் இடுக்கிட்டு டெய்லி 1000 பேருக்கு சுகம் கொடுத்துட்டு 1000 பேருக்கு போதனை செய்தாலும் இந்த வேதத்தின் ஆலோசனையின்படி எவன் நடக்கலையோ அவன் துன்மார்க்கன். சரி, ஆண்டவருடைய வேதத்திற்கு மாறாக யார் எந்த தீர்க்கதரிசி ஆகிலும், எந்த ஐயர் ஆகிலும், எந்த ஊழியக்காரனாகிலும், இல்ல உலகத்துல சாராயம் குடிக்கிறவன் ஆனாலும், இல்ல திருடன் ஆனாலும், யாரானாலும் வேதத்தின் ஆலோசனையில நடக்காதவன் துன்மார்க்கன். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்ப யார் துன்மார்க்கன்? நம்ம யாரையும் சுட்டி சுட்டி காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. ஒரே ஒரு வார்த்தையில முடிக்கலாம். வேதத்தின் ஆலோசனையின்படி நடக்காத யாராயிருந்தாலும் அவன் துன்மார்க்கன்.